பெரிய ஒரு சக்தி வாய்ந்த தெய்வம். அதனால வந்து கும்பிட்டு போனால் மாடு கன்று எல்லாத்துக்கும் குடும்பத்துக்கே ஒரு நன்மை.
ஸோ மெயினாக நீங்கள் எதுக்காக வாங்கிட்டு போறீங்க ஐயா இங்க?
வீட்டு வளர்த்துறக்கு,
வளர்த்தருக்கு, வண்டி ஓட்டுருக்கு, ரேக்லா ரேஸ்.
ஓ, எல்லாமே ரேஸ் ஓட்டுறீங்க.
ரேஸ் ஓட்டுறது.
தோராயமா மாடுகள் என்ன ரேட்டுக்கு போயிட்டு இருக்குங்க ஐயா?
ஜோடி 10,000லேருந்து 50,000 வரைக்கும், 60,000 வரைக்கும் விற்கிது.
மக்களே பார்த்தீங்கன்னா இப்படி தான் பட்டி பட்டியாக மாடுகள் வந்து உள்ளே நிற்குதுங்க. ஸோ கிட்டத்தட்ட ஒரு 50 பட்டிகளுக்கு மேலே இருக்குது. ஒரு ஒரு பட்டியிலையுமே பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 50 மாடு, 60 மாடு, 70 மாட்டுக்கு மேலே இருக்குது. எல்லாமே பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் எல்லா வகையான நாட்டு மாடுகளுமே இருக்குது. அதிகமாக என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பர்கூர் இன மாடுகள் தான் அதிகமாக இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 4 மாதம் 5 மாதம் ஆன கன்றுகள்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 1 வருஷம் 2 வருஷம் ஆன கன்றுகள் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லாமே வந்து காலக்கன்றுகள் தான் கொண்டு வந்திருக்காங்க.
அதாவது சிவனும் முருகனும் சேர்ந்த ஒரு உருவம் தான் குருநாத சுவாமின்னு சொல்றோம். சுமார் லட்சக்கணக்கான மக்கள் வந்து இந்த கோயிலுக்கு வந்து வந்துட்டே இருப்பாங்க. ஸோ அவ்வளவு பெருமையான இந்த கோயில்களுக்கு அனைவரும் வருகன்னு நம்ம வரவேற்கிறோம்.
வணக்கம் organic factory அவர்களே. அந்தியூர் குருநாத சுவாமி கோயில் தேர் வந்து பார்த்தீங்கன்னா மிக பிரம்மாண்டமாக ஆரம்பிச்சிருச்சுங்க. ஸோ இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து செவ்வாய்க்கிழமைங்க. ஸோ புதன், வியாழன், வெள்ளி, சனி, ஞாயிறு, ஞாயிற்றுக்கிழமை மேக்ஸிமம் அந்த தூரி எல்லாம் தான் இருக்கும். ஸோ அடுத்த 4 நாட்களுக்கு பார்த்தீங்கன்னா மிக பிரம்மாண்டமாக நடக்க போகுதுங்க அந்தியூர் குருநாத சுவாமி சந்தை. ஸோ இப்போ வந்து எங்கே இருக்கோம் அப்படின்னம்னா அது வந்து தேர்காட்டில் இருக்குங்க. ஸோ இதை பற்றி முழுமையான பதிவு பார்க்க போகிறோம். அடுத்து குதிரை சந்தையை பார்க்கலாம். அப்படியே லைனாக ஒன்று ஒன்றா பார்க்கலாங்க. மக்களே, நம்ம ஐயா பக்கத்தில் இருக்கோம். ஐயா தான் வந்து இந்த மாடுகள் எல்லாம் வச்சு பார்த்துட்டு இருக்காருங்க. ஐயா வணக்கம்ங்க ஐயா.
வணக்கங்கண்ணா.
சொல்லுங்க ஐயா, இந்த அந்தியூர் சந்தையை பற்றி சொல்லுங்க.
கிராய்க்குன்னு சொல்ல முடியாது, சம்பளம் சொல்ல முடியாது. ஏதோ லெவலுக்கு விற்கிது. இன்னும் 4 நாள் 8 நாள் தேர், 10 நாளைக்கு தேர் கூடுவோம். மாடு வந்து 5 நாளைக்கு இருக்கும். இன்னும் ரெண்டு நாள் கழிச்சா தான் என்னங்கிறது தெரியும்.
இந்த சந்தை வந்து வருஷ வருஷமாக குருநாதசாமி கோயிலுக்கு வந்து பிரசித்தி பெற்றது தமிழ்நாடு ஃபுல்லாக. அதனால் இங்கே மாடுக குதிரைக எல்லாமே வரும். எல்லாம் வந்து சாமி கும்பிட்றது நம்ம ஒரு பெரிய ஒரு சக்தி வாய்ந்தது. நாங்களும் வந்தால் காளைக மாடு வாங்குகிறோம், பார்ப்போம், 2 நாளைக்கு இருந்து சாமி கும்பிட்டு போவோம்.
ஏன்னா 300 வருஷமா வந்து இந்த மாடெல்லாம் வந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. தென் குதிரை வந்து பார்த்தீங்கன்னா திப்பு சுல்தான் காலத்திலேயே இருந்து அதுக்கு முன்னால காலத்துல இருந்தே குதிரைகள் எல்லாம் வருது அப்படின்னு சொல்றாங்க.
ஆயிரக்கணக்கான, குறைஞ்சது ஒரு 4000 5000 மாடு வரும். காளைக மாடுக, மாடு லம்பாடி, நாட்டு காங்கையா, அப்புறம் இந்த பட்டி மாடு, எல்லா மாடுகளும் வரும்.
தோராயமா மாடுகள் என்ன ரேட்டுக்கு போயிட்டு இருக்குங்க ஐயா?
ஜோடி 10,000லேருந்து 50,000 வரைக்கும், 60,000 வரைக்கும் விற்கிது. ஜோடி.
ஜோடி.
10,000லேருந்து விற்கிது.
சரி, அதான் காளை பொட்டை மாடு எல்லாமே வருதுங்களா?
எல்லாம் வருது.
எல்லாம் ஒரே ரேட்டு தாங்களா?
இல்லை இல்லை, அப்படி இல்லை கிடையாது. மாட்டை பொறுத்தளவுக்கு இருக்குது. மாட்டை பொறுத்தளவுக்கு விலைக்கு தகுந்த அளவுக்கு இருக்குது.
ஸோ மாட்டினுடைய சைஸை பொறுத்து ரேட்டு.
சைஸை பொறுத்தளவுக்கு இருக்குது. ஜோடி 10,000, 20,000, 50,000, 60,000, 1 லட்சம் கூட விற்கிதுங்க.
சின்ன கண்ணா இருந்ததுன்னா 15,000, 20,000. பெரிய காளையாக இருந்ததுன்னா 30,000, 40,000.
அந்த ரேஞ்சில் இருக்கும். லட்சம் ரூபா வரைக்கும் இருக்கும்.
சரிங்க. இப்போ நீங்க மாடுகள்லாம் கொண்டு வந்திருக்கீங்களா?
இல்லை, நாங்கள் வாங்க வந்திருக்கிறோம். வாங்க வந்திருக்கோம்.
எந்த ஊருங்க ஐயா?
நாங்கள் உடுமலைப்பேட்டை.
உடுமலைப்பேட்டை.
உடுமலை.
Okay okay. அவ்வளோ தூரத்துல இருந்து வரீங்களா? அவ்வளோ சிறப்பான இது கோயிலா?
எப்பவுமே வருஷம் வருஷம் வருவோம், வந்து காளை வாங்குவோம்.
வாங்குவோம், சாமி கும்பிட்டு காளை வாங்குவோம்.
காளை வாங்கிட்டு போவோம்.
ஸோ மெயினாக நீங்க எதுக்காக வாங்கிட்டு போறீங்க ஐயா இங்க?
வளர்த்தருக்கு, வண்டி ஓட்டுருக்கு, ரேக்லா ரேஸ்.
ஓ, எல்லாமே ரேஸ் ஓட்டுறீங்க.
ரேஸ் ஓட்டுறது, உழவு பழக்கிறதுக்கு, எல்லாத்துக்கும் வாங்குறது.
சரி சார். ரேஸ்.
தம்மம்பட்டி, கீரைப்பட்டி, சந்தாப்பட்டி, ஆத்தூர்காரரு, கும்பகோணத்துக்காரரு, தஞ்சாவூர்காரரு, திருச்சி, பல ஊருக்காரர் வர்றாங்க. பொள்ளாச்சிக்காரரு, எல்லாம் எந்த ஊருக்காரரும் வெளியில் வராங்க. எங்களுக்கெல்லாம் நினப்பில் இருந்து அது எப்போ இருந்து நடக்குது, அது எப்போ இருந்து நடக்குதுலாம் சொல்ல முடியாது. நமக்கு நினப்பு இருந்து இது ஆதி காலத்துல நடந்துகிட்டு இருக்குது. தமிழ்நாட்டில் தான் மெயின் தேர்.
பெரிய தேர்.
பெரிய தேர் தமிழ்நாட்டிலே தான் ஒரு மாட்டு கூட்டங்கிறது. எல்லாம் குதிரை கதிரை எல்லாம் எல்லா தூரி கீரி எல்லாம் எல்லாம் வரும்.
தென் குதிரைகள் வந்து பார்த்தீங்கன்னா வட மாநிலத்திலிருந்து வந்துட்டு இருக்கும். அது மட்டும் இல்லை, காங்கேயம் காளைகள் இருக்கும். மலை மாடுன்னு சொல்லுவோம், மலை மாடுகள்னு சொல்லுவோம். ரொம்ப அதாவது யாரை பார்த்தாலும் பயப்படுற மாதிரி ஒரு மாடுகள். அந்த மாடுகள் தான் இந்த பகுதியில் இருக்கும். காங்கேயம் காளைகள் எல்லாம் அந்த சைடு வந்து வந்திருக்கும்.
வருஷம் எத்தனை மாடுகள் கொண்டு வரீங்க?
அது சொல்ல முடியாது வருஷம், அது சொல்ல முடியாது. வருஷம் 50 கொண்டாடுவோம், 20 கொண்டாடுவோம், 10 கொண்டாடுவோம். அது சொல்ல முடியாதுங்க. இத்தனை கொண்டாடுறோம்லாம் சொல்ல முடியாது. லெவலுக்கு வியாபாரம் கொண்டாடுவோம்.
எல்லா வகையான மாடுகளுமே வந்திருக்கு. ஸோ மாட்டினுடைய தரத்துக்கு ஏற்ற மாதிரி விலை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்தியூர் சந்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஒரே ஒரு வீடியோ பதிவில் என்னால் காமிக்க முடியல, ஏன்னா அவ்வளோ விஷயங்கள் உள்ளே இருக்குது. ஸோ இன்னும் இந்த அந்தியூர் சந்தை பற்றி இன்னும் நிறைய விஷயங்கள் தொடர்ச்சியாக வரப்போகுது. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி உங்களுடைய நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம்.